பணியார கடை,
போதுமா? போதுமா கண்ணா?
பணியார கடை.
யாரை கொண்டு போறாங்கன்னு தெரியலையே.
எவ்வளோம்மா paniyaram போடுறீங்க?
ஒன்றா ரூபாங்க சார்.
ஒன்று எவ்வளவு?
ஒன்று ஒன்றா ரூபாய்ங்க.
ஒன்றரை ரூபாய்க்கு போடுறீங்க பணியார கடை.
ஆமாம் ஆ ஆமாங்க.
முசிறியில் எந்த இடத்துல இருக்குது?
சந்தா சிவபதி ஆசிரியர் ஏற்ற மாதிரி
சிவபதி ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது முசிறி டு சேலம் போகிற வழியில் இருக்குதுங்க.
ஏற்ற இருக்குது.
ஆ, ஒரு paniyaram எவ்வளோ போடுறீங்க?
ஆ, ஒன்றா ரூபா.
ஒன்றரை ரூபா. ஏழை மக்கள்லாம் சாப்பிட்டு போட்டுன்ட்டு, கட்டட தொழிலாளர்கள்லாம் வேலைக்கு போகிறவங்கலாம் சாப்பிட்டு போட்டுன்ட்டு ஒரு சேவை அடிப்படையில் செய்கிறீங்க, அதானே?
ஆ ஆமாம், ஆ கரெக்டு.
கரெக்டா? வெரி குட்டுங்க, வெரி குட்டுங்க, தொடரட்டுங்க. ஆ ஆ very good, very good sir.
சரிங்க.
வணக்கம் சார். இந்த பணியார கடை எங்கே சார் இருக்குது?
வணக்கம் சார். இது சிவபதி ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்ற மாதிரி கீழே சொன்ன மாதிரி.
முசிறி இல்லைங்களா சார்?
ஆமாங்க சார்.
வெரி குட்டுங்க. ஆ, நீங்கள் எவ்வளோக்கு சார் paniyaram போடுறீங்க?
paniyaram ஒன்றா ரூபாய்க்கு போடுறாங்க. பிளேட்டு பாஞ்சு ரூபாய்ங்க.
வெரி குட்டுங்க. என்ன காரணங்க, ஏன் இவ்வளோ குறைவாக போடுறீங்க?
இதை நம்மளால் முடிஞ்ச ஏழை மக்களுக்கு கொஞ்சம் இதாக சா சாப்பிட்டோம்.
ஆ, சாப்பிட்டோம்.
நமக்கும் கம்மியான கபிசியாக பசி ஆற்றிட்டு போட்டோம்.
ஆ, பசியாரட்டிட்டு போகட்டும். ஆ,
கம்மியான நமக்கு வருமானம் வந்தாலும் போதும் அப்படிங்கிறது.
வருமானம் வந்தால் போகிறோம். Very good sir, very good sir, very good sir. ஆ, எவ்வளோ வருஷமாக சார் வச்சுருக்கீங்க இது?
ஒரு மூன்றரை வருஷமாக வச்சுருக்கேங்க.
Very good sir, very good sir, super sir. உங்கள் பணி தொடர்ந்து சிற சிறக்கட்டும் சார். நல்லா செய்யுங்க, நிறைய மக்களுக்கு சேவை செய்யுங்க.
ஆ சரி சரி.
வாழ்க வளமுடன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இங்கே paniyaram சாப்பிட்டீங்களா சார்? எப்படி சார் இருக்கு?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சார்.
நல்ல டேஸ்ட்டு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சார். ஆளுங்க டெய்லி வராங்க சார்.
ஆ ஆ ஆ
வந்து டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறாங்க சார். இதே ஏழை மக்கள் வந்து சாப்பிட்டு நிம்மதியாக போகிறாங்க sir.
very good sir, very good sir, very good sir.
ah சரிங்க சார்.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி paniyaram இருக்கு? சொல்லுங்கள், paniyaram எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குது சார்.
நல்லா இருக்குன்னு சொல்கிற. நல்லா இருக்கா? எத்தனை சாப்பிட்டீங்க? ஆ, எத்தனை சாப்பிட்டீங்க? சரி, வெரி குட், சூப்பர்.